நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்பெல்லாம் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்க நண்பர்களே. ஒரு தோட்டக்காரர் அவருடைய தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருக்கும் போது பறவையின் சிறிய கூடு ஒன்றை காண்கிறார். அதன் அருகில் போய் அந்த கூட்டில் என்ன இருக்கிறது என்று பார்க்க ஆசைப்பட்ட தோட்டக்காரர் அதன் அருகில் சென்று பார்த்தபோது அதில் பறவையின் சில முட்டைகள் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியாகிறார். அந்த கூட்டை பத்திரமாக எடுத்து வைத்துவிட்டு வீடு செல்கிறார் அந்த தோட்டக்காரர். அடுத்த நாள் வந்து பார்க்கிறார் அந்த தோட்டக்காரர். அந்த முட்டைகளில் சிறிய வெடிப்பு ஏற்பட்டிருப்பதை காண்கிறார். அப்போது அந்த முட்டையிலிருந்து குஞ்சு பறவைகள் வெளிவரப்போகிறது என்பதை உணர்ந்த தோட்டக்காரர் சந்தோஷத்தில் கூட்டை மேலும் கவனமாக பார்த்து கொண்டார். இப்போது தோட்டக்காரருக்கு பயிர்களை பார்ப்பதைக் காட்டிலும் பறவையின் கூட்டையும் முட்டைகளையும் பார்ப்பதற்காகவே தோட்டத்திற்கு வரத் தொடங்கினார் அந்த தோட்டக்காரர். மீண்டும் மீண்டும் வருகிறார், முட்டைகளை பார்க்கிறார். ஒவ்வொரு முறையும் அந்த முட்டைகளில் ஏற்பட்ட வெடிப்பு கொஞ்சம் கொஞ்சமாய் அதிகமாக இருப்பதை உணர்கிறார் அந்த தோட்டக்காரர். ஒவ்வொரு முறையும் அவர் அவற்றின் மீதான எதிர்பார்ப்பை அதிகரித்து கொண்டே செல்லத் தொடங்கினார் தோட்டக்காரர். வழக்கம்போல் ஒரு நாள் கூட்டை பார்க்க தோட்டக்காரர் வந்தபோது முட்டைகள் அசைவதையும் முட்டையினுள்ளே குஞ்சு பறவைகளின் இறக்கைகள் விரிய வழியில்லாமல் முட்டையின் சுவர்களே முட்டி மோதுவதைக் கண்டு உடைந்து போனார் அந்த தோட்டக்காரர். பாவம், அந்த பறவை குஞ்சுகள் கருவிலேயே சிரமப்படுகிறதே என்று உணர்ந்த தோட்டக்காரர் உடனே அந்த முட்டையிருந்த வெடிப்பை தன் கைகளால் கொஞ்சம் பெரிதாக்கி குஞ்சுகள் வெளிவர ஏற்றாற்போல் சௌகரியமாக முட்டைகளை வைத்துவிட்டு வீடு சென்றார் அந்த தோட்டக்காரர். மறுநாள் காலையில் புதிய பறவைகளை காண மிகுந்த ஆசையோடு கூட்டுக்கு அருகில் சென்ற தோட்டக்காரருக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. ஏனென்றால் முட்டைகளிலிருந்து ஒரு மாற்றமும் இல்லை. சரி, நாளை பார்ப்போம் என்று சென்று அடுத்த நாள் வருகிறார் அந்த தோட்டக்காரர். அன்றும் ஒரு மாற்றமும் இல்லை. இப்படியே நாளை நாளை என்று எதிர்பார்ப்புகள் தவணை முறையில் கடந்தன. சில நாட்களுக்கு பிறகு முட்டைகளை சூழ எறும்புகள் படையெடுத்தன. பறவை குஞ்சுகள் செத்துப்போய் கிடந்தன. இதை கண்ட தோட்டக்காரர் மனசெல்லாம் வலியோடு வாடிப்போனார். அப்போது அந்த வழியாக தோட்டக்காரர் நண்பர் ஒருவர் வந்தார். நடந்ததே கூறினார் தோட்டக்காரர். பாவம், உன் அவசரத்தாலும் அளவுக்கு மீறிய அன்பாலும் எல்லையற்ற எதிர்பார்ப்பாலும் அந்த பறவைகளை அழித்து விட்டே என்று நண்பர் கூறினார். நானா என்று கேட்டார் அந்த தோட்டக்காரர். நீதான், வேறு யாரு? அந்த பறவைகளை அந்த முட்டையிலிருந்து வெளிவரும்போது அதன் ரெக்கைகள் மெதுவாக அசையும், கால்கள் துடிக்கும், முட்டைகள் சுவர்கள் முட்டி மோதும். இதுதான் இயற்கை. அதை அப்படியே விட்டிருந்தால் இந்நேரம் அழகான பறவைகளாக பறந்திருக்கும். ஒரு இயல் பிரசவம் நடந்து முடிந்திருக்கும். அழித்து விட்டாய் என்று நண்பர் கூறியதும் தோட்டக்காரர் மீண்டும் உடைந்து போனார், சிதறியும் போனார். இப்படி தான் நாமும் நம் பிள்ளைகளுக்கு சிரமத்தையே காட்டக்கூடாது என்று தாங்க தாங்க என்று தாங்குகிறோம். வலிக்கவே கூடாது என்று வளர்த்து விடுகிறோம் நாம்.
உழைப்பின் பெருமதியும் வியர்வின் கனதியும் வெற்றியின் தடங்களையும் உணரச் செய்யாமல் உருவாக்கி விடுகிறோம் நாம். நாம் மறந்துவிடக்கூடாது. கண்டிப்பில்லாத கனிவும் நாளை எங்கேயோ ஒரு இடத்தில் நம் பிள்ளைகளை தண்டிக்க வைக்கும். எல்லோரும் பயணிக்கும் பாதையில் நமது பிள்ளைகளையும் பயணிக்க கற்றுக் கொடுப்போம். பயணத்தை சரி செய்யவும் சொல்லிக் கொடுப்போம். அவர்களுக்கென்று தனியான ஒரு பாதையை அவர்களாக உருவாக்கட்டும். நாம் தள்ளி நின்று தட்டி கொடுப்போம். பிள்ளைகளுக்கு விளவு தெரிய வேண்டும். அப்போதுதான் எழும்புவது எப்படி என்று தெரிய வரும். உங்கள் சுட்டு விரல்களை பிடித்து கொண்டே எத்தனை காலம்தான் இன்னும் அவர்கள் நடைபயில்வது? இது ஒரு பறவையின் கதையல்ல, நம் பிள்ளைகளின் வாழ்வியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.